பதினெட்டாம் படி கருப்பரே போற்றி, பகைவரை நடுங்கச் செய்பவனே போற்றி. நல்லதே நினை, நல்லது மட்டுமே நினை. கருப்பசாமி பிள்ளைகளுக்கு இந்த அப்பனின் அன்பும் பாதுகாப்பும் என்றுமே நூறு சதவீதம் முழுமையாக இருக்கும்.
இதிலிருந்து இனிமேல் தப்பிக்கவே முடியாது என்ற நிலையில் இப்பொழுது நீ என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். இனி இந்த வாழ்க்கை எதை நோக்கி பயணமாகுமோ செல்லட்டும் என்று நீ நினைத்து அப்படியே விட்டுவிடலாம் என்று முடிவெடுத்தும் விட்டாய். ஆனால் என் தங்கமே, உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே தானாக நடந்தது கிடையாது. எல்லாமே ஒருவர் வேண்டுமென்றே செய்கின்ற விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் உன்னுடைய தாயானவள் அந்த விஷயத்தை தெரிந்து உன்னிடம் சொல்வதற்காக ஓடோடி வந்து அதை பற்றியும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை உனக்கு இது தெரிந்திருக்கின்றதா அல்லது தெரியவில்லையா? தெரியவில்லை என்றால் இனிமேலாவது என் குழந்தை நீ சுதாரித்துக் கொள்வாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய பிரச்சனையை பற்றி நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான் என்னும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லவா? நீ இந்த வாழ்க்கைக்கு வந்துவிட்ட நாள் முதலே அவர்கள் உன் மீது நல்ல எண்ணத்தை கொள்ளவில்லை. என்னாலுமே உன்னை அளவைக்கவும் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசி உன் மனதை வேதனைப்படுத்தவும் என்பது மட்டுமே தன்னுடைய வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய இல்லத்திற்கு புதிதாக வந்தவர்கள் சந்தோஷமாக எப்படி இருந்துவிட முடியும்? இது நம்முடைய இடம் அல்லவா? இங்கு நாம் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும். அவர்கள் ஏதோ விருந்தாளி போலதான் இங்கே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது போன்ற எண்ணங்கள் உள்ளவர்கள் இன்னொருவரை அந்த குடும்பத்திற்குள் வர வைத்திருக்க கூடாது. இது போன்ற எண்ணங்கள் மற்றவர்களுக்கும் நம்முடைய இல்லத்திற்கு வந்தால் நம்முடைய இல்லத்தில் உள்ளவர்கள்தான் என்று நினைக்கின்ற மனப்பக்குவம் அவர்களிடத்தில் இல்லை. அது மட்டுமல்லாமல் இப்பொழுது என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இந்த வாழ்க்கை நாம் எப்படியாவது அழித்துவிட வேண்டும், இவர்கள் இருந்தால் இங்கே நமக்கு பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், அதனால் இவர்களை எப்படியேனும் இங்கிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அம்மா உன்னை பயமுறுத்த வரவில்லை. உன்னை இப்பொழுது அம்மா செதுக்குவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது நாள் வரையிலும் இந்த பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை கண்டு நீ பயந்து கொண்டிருந்தாய். உனக்குள் இருக்கின்ற எந்த ஒரு திறமையையும் எந்த ஒரு சக்தியையும் நீ வெளிக்கொண்டு வரவில்லை. நீ இந்த தாயானவளின் துணையை கொண்டுதான் இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்தாய்.
என்பதை இன்னும் நீ உணராமல் நின்று கொண்டிருக்கிறாய். இவர்கள் எல்லாம் சிறிது பயம் காட்டியவுடன் என் குழந்தை நீ பயந்து அழ தொடங்கிவிட்டாய். நம் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது, இப்படி ஆகிவிட்டதே என்று அழுது புலம்புகிறாயே தவிர அதற்கு என்ன முடிவினை எடுக்க வேண்டும் என்று நீ சிந்திக்கவில்லை. என் தங்கமே, நீ நினைக்கிறாய் அம்மா என்னாலுமே இந்த வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிற பொழுது எப்படி இந்த வாழ்க்கையை வாழ முடியும், இதை விட்டு என்னால் செல்லவும் முடியவில்லை, நான் என்னதான் செய்வது, யாரிடத்தில் சொல்லி என்னால் அழ முடியும்? ஏனென்றால் நான் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொண்டால் அது என்னை சார்ந்தவர்களுக்கும் மன கஷ்டத்தை அல்லவா கொடுத்துவிடும். இந்த கஷ்டத்தை அவர்களுக்கு கொடுக்க நான் விரும்பவில்லை. மேலும் மேலும் அவர்கள் மனதை ரணமாக்க நான் தயாராக இல்லை. நான் என்னதான் செய்ய வேண்டும் என்று நீ எனக்கு ஒரு வழியினை காட்டு தாயே என்று என் பிள்ளை என்னிடத்தில் நீ கேட்கிறாய் அல்லவா? என் தங்கமே, அதனால்தான் இன்று உனக்கு நல்லதொரு வழியினை உருவாக்கி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் சிறிது பயத்தினை காட்டத்தான் செய்யும். நீ அதற்கே பயந்து அங்கே முடங்கிவிட்டால் இந்த வாழ்க்கை அதோடு உனக்கு முடிவினை கட்டிவிடும். ஆனால் இந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவினை கட்ட வேண்டும் என்ற மனநிலையில் நீ இல்லை அல்லவா? இந்த வாழ்க்கையை எப்படி ஏனும் போராடியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? இப்பொழுது நடக்கின்ற இந்த சூழ்நிலைகளில் உனக்கு உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. என்னாலும் பிரச்சனை, எப்பொழுது எந்த செயலை செய்தாலுமே அங்கே சண்டையும் சச்சரவுகளுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் சுற்றி இருக்கின்றவர்கள் தானே காரணமாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஒருமுறை சிந்தித்து பார். என் தங்கமே, இந்த தாயானவளின் குழந்தைகள் யாருமே கண்ணீர் சிந்த கூடாது. வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் உன்னை காயப்படுத்துகிறதோ அந்த விஷயத்திற்கு முன்னால் நீ உன்னை வலுப்படுத்த வேண்டும், உன்னை நீ தடுக்க வேண்டும். என் தங்கமே, என்னாலுமே உன்னோடு இந்த தாயானவள் இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு அவர்களை எதிர்ப்பதற்கு முதலில் நீ துணிய வேண்டும். நான் உன்னை எதிர்த்து சண்டையிட சொல்லவில்லை. உன்னுடைய செயல்பாடுகள் இனிமேல் அவர்கள் உன்னை நெருங்கவே பயப்பட வேண்டும். அப்படிப்பட்டதாக அது இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கையாக தான் அமைந்திருக்கிறது. ஆனால் சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியினால் தான் அது உனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறது. அப்படியானால் என் தங்கமே, நீ இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
உன்னிடத்தில் நின்று பேச முடியாத அளவிற்கு உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்க வேண்டும். அவர்கள் உன்னை என்ன அடிமைப்படுத்துவது? என் தங்கமே, நீ அவர்கள் முன்னால் நான் ஒன்றும் அடிமை இல்லை என்பது போல நிமிர்ந்து நிற்க வேண்டும். உன்னுடைய சொந்த காலை ஊன்றி நீ நடக்க பழக வேண்டும். யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் என் குழந்தை நீ சொந்தமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். என்னாலுமே எந்த ஒரு உதவி என்று யாரிடமும் நீ கையேந்தி நிற்க கூடாது. அவர்களிடம் அதற்காக நிற்பதுதான் இன்னும் அவர்களுக்கு உன்னை ஏளனமாக பார்ப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக அது மாறிவிடுகிறது. நீ என் பிள்ளை, உன்னிடத்தில் நான்கு பேர் வந்து கையேந்த வேண்டிய நிலைமைதான் உருவாக வேண்டுமே தவிர நீ யாரிடமும் நின்று கையேந்தி நிற்காதே. வாழ்க்கை துணையாகவே இருந்தாலும் பணம் என்ற ஒன்று வந்தால் இங்கே கருத்து வேறுபாடுகள் வந்து விடுகிறது. ஏனென்றால் பணம் அத்தனை முக்கியமான இடத்தை அல்லவா வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் இன்னும் எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கலாம், வாழ்க்கை துணையை எப்பொழுது உன்னிடம் இருந்து பிரித்து வைக்கலாம் என்றுதான் அங்கே கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மற்றவர்கள் சந்தோஷமாக இருப்பதில் விருப்பம் கிடையாது. அவர்கள் முன்னால் யார் சந்தோஷமாக இருந்தாலும் அவர்களுக்கு அது பிடிப்பதில்லை. இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. என்ன தெரியுமா? இந்த சந்தோஷம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதுதான் முக்கியமான காரணம். அவர்களினுடைய வாழ்க்கை மற்றவர்களை எப்படி கெடுப்பது என்றே காலம் முழுவதும் ஓடிவிட்டது. அப்படியானால் அவர்களுக்கான சந்தோஷத்தை அவர்கள் எங்கே அனுபவித்து இருப்பார்கள்? அதனால் தான் என் குழந்தையை அவர்களினுடைய மனநிலை முழுவதுமே கெட்ட எண்ணங்களாக இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? நீ என்ன செய்தாலும் உன்னை அவர்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாட போவது கிடையாது. அதனால் இவர்களிடத்தில் நின்று போராடி கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கை பாதையை எதிர்காலத்தை நோக்கி நீ எடுத்து செல்ல வேண்டும். என் தங்கமே, அந்த பாதை உனக்கான வெற்றி பாதையாக இருக்க வேண்டும். நீ நினைத்ததை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக அடைய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லதொரு பதவியை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. சாதிக்க வேண்டிய நேரத்தில் சாதிக்காமல் காலம் கடந்த பிறகு சாதனையை செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. இது உனக்கான சரியான நேரம். நல்ல நேரத்தில் தான் இந்த தாயானவளிடம் வந்து உன்னுடைய வேண்டுதலை நீ வைத்திருக்கிறாய். உன்னுடைய கஷ்டங்களை சொல்லி புலம்பி இருக்கிறாய். அம்மா உனக்கு சொல்கின்ற ஒரே ஒரு தீர்வு, என் தங்கமே, நீ சொந்த காலில் நிற்க வேண்டும். யாரும் உன்னை கேள்வி கேட்க வேண்டும் என்றால் ஒரு நிமிடம் யோசிக்க வேண்டும். அந்த பணம் என்ற ஒன்று உன் கைகளில் புரள ஆரம்பித்தால் இவர்கள் எல்லாம் உன் முன்னால் கையை கட்டி நிச்சயமாக நின்று கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக உன்னை சம்பாதிக்க வேண்டும் என்று அம்மா சொல்லவில்லை.
உன்னுடைய திறமையை நீ முடக்காமல் உன்னுடைய திறமை என்னவென்பதை நீ வெளிக்கொண்டு வா என்றுதான் அம்மா உனக்கு சொல்கிறேன். அது உனக்கே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிடித்தத்தை கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் நிச்சயமாக பிழைத்துக் கொள்வோம் என்ற நம்பிக்கை உணர்வை அது உனக்குள் கொடுக்கும் அல்லவா? அதற்காகவாவது என் குழந்தை எதிர்காலத்தை நோக்கி நீ பயணிக்க தொடங்கு. என் செல்லமே, இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு வழியை காட்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னோடு பேச வந்திருக்கிறேன். என் தங்கமே, இன்று இந்த பதிவானது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை ஒன்றை தீர்ப்பதற்கான வழி. அதனால் இதை முழுமையாக கேட்டு பயன்பெற்று கொள்ள வேண்டும் என்று உன் தாயானவள் நான் ஆசைப்படுகிறேன்.
என் தங்கமே, வாழ்க்கை துணையை பற்றி என்னாலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதற்கு அதில் முக்கியமான காரணம் என்னவென்று அம்மா சொல்லவா? எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இருக்கின்ற தனிப்பட்ட ஒரு பிரச்சனை என்னவென்றால் எதற்கெடுத்தாலும் உடனே கோபம் வருவது. சொல்கின்ற விஷயத்தை என்னவென்று கேட்காமல் நீ என்ன சொல்ல வருகின்றாய் என்பதை புரிந்து கொள்ளாமல் நீ சொல்ல வந்த விஷயத்தை உனக்கு எதிராக திசை திருப்பி விடுவது. கோபம் எப்பொழுதுமே முண்டி அடித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த கோபம் ஒன்று மட்டும் இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் இருக்காது என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, இது ஒன்றும் அத்தனை பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இது மிகப்பெரிய பிரச்சனையாக ஆவது எப்பொழுது தெரியுமா? மற்றவர்கள் இருக்கின்ற பொழுது கூட பிறர் இருக்கின்றார்களே என்று பாராமல் ஏதோ ஒரு விஷயம், அதுவும் சிறிய விஷயமாக இருந்தால் கூட கோபத்தில் கத்துவதும் உன்னை திட்டுவதும் தான் உன்னுடைய இத்தனை கஷ்டங்களுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் பேசுகின்ற வார்த்தைகள் உன் மனதிற்கு மிகுந்தமான கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, அதையே நீ திரும்பி சொன்னால் அது அவர்களுக்கு தவறாக தோன்றுகிறது. அவர்கள் சொல்லும் பொழுது நீ தலையாட்டி கேட்க வேண்டும். நீ சொன்னால் அதை மறுத்து பேசி அந்த தவறை உன் பக்கமே திருப்பி உன்னையே அதற்கு பலிகாடாக மாற்றி விடுகின்றார்கள். என் தங்கமே, இது எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கும் உன் வாழ்க்கை துணைக்கு இடையில் இருந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள். அம்மா சொல்வது சரிதானே என் தங்கமே? சரி என்றால் ஆம் தாயே என்று எனக்கு ஒரு குறு மெசேஜை அனுப்ப வேண்டும்.
என் தங்கமே, அம்மா அப்படியானால் இதற்கு என்ன தீர்வு வைத்திருக்கிறாய் என்று என் குழந்தை என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ ஓரிரு நாட்கள் செய்யும் பொழுதே உனக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். குறைந்தது ஒரு வாரம் செய்துவிடு. அதன் பிறகு செய்வதும் செய்யாததும் அவர்களுக்குள் ஏற்படுகின்ற மாற்றங்களை பொறுத்தது. என் தங்கமே, அவர்கள் குளிக்கின்ற நீரில் அம்மா சொல்கின்ற இந்த இரண்டு பொருட்களையும் நீ கலக்க வேண்டும். என் பிள்ளையே, அதில் அவர்கள் குளித்தாலே அவர்கள் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற கோபங்கள், அடிக்கடி வருகின்ற அவசர குணங்கள், தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் தலையிட்டு தேவையில்லாமல் உன் பக்கம் பிரச்சனைகளை உருவாக்குவது, இது போன்ற செயல்களில் இருந்தெல்லாம் அவர் விடுபட தொடங்குவார்கள். அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் நடக்கின்ற தேவையில்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் உன்னையே காரணம் சொல்லிக் கொண்டிருப்பதையும் நிறுத்தி விடுவார்கள். உன் மீது அன்பு அதிகரிக்கும். என் குழந்தையே, இது என்னுடைய ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் வாழ்க்கை துணை யாராக இருந்தாலும் இருவருக்குமே இந்த விஷயம் பொருந்தும். சொல்லும் பொழுது இது ஆண் பிள்ளைக்கு போன்று தோன்றலாம். ஆனால் சிலர் குடும்பத்தில் பெண்கள் தான் இது போன்ற அதிகபட்சமான கோபத்தை எடுத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் இவர்களிடம் சண்டையிட்டால் குடும்பத்தில் பிரச்சனை பெரிதாகிவிடும் என்பதற்காக கண்டும் காணாமல் பொறுத்து கொண்டு சென்று விடுவார்கள். அதனால் இருவருக்குமே இந்த பரிகாரம் பொருந்தும் என்பதை புரிந்து கொண்டு யாருக்கு தன் துணையோடு இது போன்ற பிரச்சனைகள் அதிகமான கோபங்கள் இருக்கின்றதோ அவர்கள் இதனை நிச்சயமாக செய்து பார்க்கலாம். பலன்கள் உடனடியாக தெரிய ஆரம்பிக்கும். என் தங்கமே, அம்மா சொல்கின்றது போல நீ செய்துவிடு. என் பிள்ளையே, அவர்கள் குளிக்கின்ற நீரில் இரண்டு சிட்டிகை அளவு பன்னீரை கலந்து கொள், இரண்டு சிட்டிகை அளவு கல்லுப்பு கலந்து கொள். இந்த இரண்டையும் நன்றாக கலந்துவிட்ட பிறகு அந்த நீரில் அவர்கள் குளிக்க வேண்டும். என் குழந்தைக்கு இப்பொழுது ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம், இதை அவர்களுக்கு தெரிந்து செய்ய வேண்டுமா தெரியாமல் செய்ய வேண்டுமா என்று. என் தங்கமே, தெரிந்தும் செய்யலாம், தெரியாமலும் செய்யலாம். யாருக்கு தெரிந்தும் செய்யலாம் தெரியுமா? யார் ஒருவர் இது போன்று கோபம் அடைந்து அதன் பிறகு தான் கோபப்பட்டது தவறு என்று இப்பொழுது உணர்கின்றார்களோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி கோபம் வருகிறது என்று தெரியவில்லையே, அவசரத்தில் கோபம் வந்துவிடுகின்றது, பேசுகின்ற வார்த்தைகள் தடுமாறி விழுந்து விடுகிறது என்று யார் ஒருவர் உண்மையாகவே வேதனைப்படுகிறார்களோ அவர்களுக்கு செய்யலாம். யார் ஒருவர் இத்தனை கோபங்களையும் அடைந்த பிறகு நாம் சமாதானம் செய்யும் பொழுதும் எனக்கு வந்த கோபம் நியாயம்தான், நான் இப்படிதான், நான் செய்வது சரிதான் என்று செய்கின்ற தவறை ஒத்துக்கொள்ளாமல் நடந்து கொள்வார்களோ அவர்களுக்கு மட்டுமே தெரியாமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் இது போன்று செய்யும் பொழுது அதற்கும் அவர்கள் கோபப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன். இதில் முக்கியமாக சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நீ கலந்திருக்கின்ற இந்த நீருக்குள் தானாகவே வந்துவிடும். அவரினுடைய ஆசிகளோடு இவர்கள் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் நீக்கி நல்ல மனநிலைக்கு மீண்டும் வந்து விடுவார்கள். நிச்சயமாக இது சத்தியமான உண்மை. என்னுடைய குழந்தைகள் பலர் இதை செய்து பலன் கண்டு இப்பொழுது தன்னுடைய வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கோபம் என்றால் என்னவென்று கேட்கின்ற அளவிற்கு அவர்கள் இப்போது சந்தோஷமாக இருக்கின்றார்கள். யாருடைய வாழ்க்கையையும் கெடுக்க நினைக்க ஒருபோதும் கனவிலும் கூட சிந்திக்காதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை அங்கே என்னாலும் கஷ்டங்களும் கண்ணீருமாக இருக்கும் பொழுது நீ அடைகின்ற மனவேதனையை பார்த்துதான் அம்மா இன்று உனக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, இந்த முறை நீ செய்து பார். அவர்கள் மனதிற்குள் நேர்மறை எண்ணங்களும் உன் மீது இருக்கின்ற அன்பும் அதிகமாகும். நம் மீது அன்பு வைத்திருக்கின்ற உறவு அவர்களை நிச்சயமாக இது இழுத்து வரும். அதனால் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்து விட்டது என்று எண்ணிக்கொள். இத்தனை நாட்களும் நீ அடைந்த வேதனைக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு பலன்கள் கிடைக்கப் போகின்றது. அவரிடம் இருந்து எந்த அன்பு கிடைக்கவில்லை என்று ஏங்கினாயோ அந்த அன்பு இதற்கு பிறகு உன்னை தேடி ஓடி வரும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு சந்தோஷமாக திரும்பும். நீ நினைத்ததை விட அதிகமான சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கை துணை உன்னை நடத்துவார்கள். உன்னை விட்டால் அவர்களுக்கு வேறு எதுவும் முக்கியமல்ல என்கின்ற உணர்வு அவர் ஒவ்வொரு நாளும் இது போன்று குளிக்கும் பொழுது அவர்கள் மனதில் தோன்றிய எண்ணங்கள் நிச்சயமாக உனக்கு ஏற்றதாகவே இருக்கும். நீ பேசுவது தவறு என்றால் மட்டுமே தட்டி கேட்பார்கள். நீ பேசுவது உண்மையாகவே சரியான விஷயமாக இருக்கும் பொழுது அதற்கு ஒருபோதும் அவர்கள் மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள். இனி உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடியே வாழலாம். வேறு யார் பேச்சையும் கேட்டு உன்னிடத்தில் ஒரு நாளும் சண்டைக்கும் பிரச்சனைக்கும் உன்னுடைய துணை வரமாட்டார்கள். வாழ்க்கை துணை என்பது இப்பொழுது உன்னோடு இருந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் உனக்கு துணையாக வரப்போகின்றவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒற்றுமை என்ற ஒன்று மிகவும் அவசியம் என்பதை புரிந்து கொண்டதால் தான் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை பதிவாக கொண்டு வந்து தந்திருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ செய்து பார், மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். முழு மாற்றமும் ஏற்பட்ட பிறகு இதனை நீ நிறுத்திக் கொள்ளலாம். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக உண்டு. என் தங்க பிள்ளையே, அதனால் நீ எதை நினைத்தும் வருந்தாதே, எதற்காகவும் கலங்காதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன்.
என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை துணையோடு இத்தனை நாட்களாக சந்தோஷமாக இருந்த போதிலும் சில நாட்களாகவே மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் உனக்கு அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறதும் மனதிற்குள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு தவிப்பை என் குழந்தை உனக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. எந்த நேரமும் எதையோ ஒன்றை இழந்து விட்டது போன்ற உணர்வு உனக்குள் நீங்காமல் உன் மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, எந்நேரமும் ஒரே ஒருவரை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கனவுகள் எல்லாம் அந்த ஒருவர் மீது மட்டுமே இருக்கின்றது. வேறு எங்கிலும் உன்னுடைய கவனம் செல்லவில்லை. வாழ்க்கையை பற்றிய பயம் அதிகமாக உனக்கு வந்துவிட்டது. நாம் உயிராக இருந்த உறவு இப்பொழுது நம்மிடம் இருந்து சிறிது தூரம் விலகி இருக்கிறது. அதற்கு காரணத்தையும் தெரிய முடியாமல் பிரச்சனைகளுக்கான சூழ்ச்சிகள் என்னவென்று அறியாமல் என் பிள்ளை தவித்து நிற்கின்றாய். சூழ்ச்சிகள் என்று அம்மா சொன்ன உடனே விழித்து பார்க்கின்றாய். நம் உறவு பிரிவதற்கு அப்படி என்ன சூழ்ச்சிகள் நம்மை சுற்றி இருக்க போகின்றது என்று. என் தங்கமே, நிச்சயமாக இந்த அன்பு பிரிந்ததற்கு மூன்றாவது ஒருவருக்கு நிச்சயம் தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே உண்மையான ஒரு அன்பை வெளிப்படுத்துகின்றாய். ஆனால் அங்கிருந்து கிடைக்கின்ற அன்பு அதற்கு ஏற்றதாக இல்லை என்கின்ற பொழுது நிச்சயமாக என் குழந்தையினுடைய மனது மிகவும் வேதனை அடைந்து விடுகிறது. என் தங்கமே, எப்பொழுதுமே உன்னை பற்றி பெருமையாக பேசாத வாய் இன்னொருவரை பற்றி பெருமையாக பேசுகிறது என்றால் என் பிள்ளை மனதிற்குள் என்ன நினைக்கின்றாய்? நமக்கு கொடுக்காத முக்கியத்துவம் இன்னொருவருக்கு கொடுக்கின்றார்கள் என்றால் நாம் இந்த வாழ்க்கையில் இது நாள் வரை இருந்து என்ன பலனை கண்டிருக்கின்றோம் என்று என் குழந்தை நீ மனவேதனை அடைகின்றாய். தங்கமே, இது போன்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நடந்ததா என்று ஒருமுறை சிந்தித்து பார். இப்பொழுது அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்ததற்கு இதுவும் ஒரு காரணம் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, ஒருவரை பற்றி பெருமையாக பேசும் பொழுது
உன் மனதிற்குள் ஏற்பட்ட தாக்கம், நீ அதனை வெளிப்படுத்திய உணர்வுகள் எல்லாம் சிறிது குழப்பத்தை உன் குடும்பத்திற்குள் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படி என்றால் இந்த பிரிவினைக்கு யார் காரணம்? அந்த மூன்றாவது நபர்தான் என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, எப்பொழுதுமே உறவுகளுக்குள் பிரிவு என்பது சிறு பிரச்சனைகளில் தொடங்கிதான் முடிகிறது. சிறு பிரச்சனையாக இருக்கும் பொழுது அதை நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டாய். ஆனால் நாளுக்கு நாள் வேறு ஏதாவது பிரச்சனைகள் வரும் பொழுது உன் மனதிற்குள் இந்த எண்ணங்கள் மட்டும் அழியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அன்று நம்மை இன்னொருவருடன் ஒப்பிட்டு பார்த்து நம்மை தாழ்த்தி பேசியவர்கள்தானே என்று நீ நிச்சயமாக நினைக்கின்றாய். என் தங்கமே, ஒருவரோடு ஒருவரை ஒப்பிட்டு பார்க்க கூடாது என்பது உண்மைதான். ஆனால் உன்னுடைய உண்மையான அந்த உறவு எதையுமே காரணமாக வைத்து இதை செய்யவில்லை. மனதிற்குள் உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று எண்ணமும் இல்லை. ஏதோ ஒரு சூழலில் அது நடந்து விட்டது. அதற்காக உன்னிடம் மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். ஆனால் என் குழந்தை, உனக்கு அதை மன்னிக்கும் மனப்பக்குவம் தான் இல்லாமல் மாறிவிட்டது. ஏனென்றால் அந்த சூழ்நிலையை உன்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. என் பிள்ளை இதனால் மனவேதனை அடைந்ததோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் இருந்து சிறிது தூரம் விலகி நிற்கும்படி ஆகிவிட்டது. இதனால் என் பிள்ளை இப்பொழுது என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நின்று கொண்டிருக்கிறாய். இப்படியே இருந்து கொண்டிருந்தால் இந்த வாழ்க்கை எங்கு சென்று முடியுமோ என்று என் குழந்தைக்கு மன அழுத்தங்கள் அதிகமாகிவிட்டது. என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே பொறுமை என்பது எல்லோருக்கும் அவசியம். அதுவும் குடும்ப வாழ்க்கை என்ற ஒன்று வந்துவிட்டால் அது மிகவும் அவசியம். என் தங்கமே, அது போலதான் சகிப்புத்தன்மையும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் ஒருவருக்கொருவர் சகித்து கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கிறேன். என் குழந்தையே, அதற்காக எத்தனை தவறுகள் செய்தாலும் அதை சகித்து கொள்ள முடியுமா என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, சகித்து கொள்ள பழகி விடுவாயானால் அது உனக்கு எளிதாக மாறிவிடும். இப்படிதான் இருப்பேன் என்றால் நீ போட்டி போட்டு கொண்டு சண்டையிட்டு கொண்டு வந்து அந்த பிரச்சனைகளை நீ பெரிதாக்கி கொண்டே செல்கின்றாய். ஒரு முறை செய்த தவறுக்காக நீ பல தண்டனைகளை கொடுப்பாயானால் அது நிரந்தரமான தவறாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உதாரணத்திற்கு அம்மா உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு கெட்ட பழக்கம் இருக்கிறது, அது இத்தனை நாட்கள் இல்லாமல் புதிதாக வந்திருக்கிறது என்றால் என் குழந்தை அதிலிருந்து மீட்டெடுக்கதான் நீ முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மேலும் அதற்குள் கொண்டு தள்ளி விட்டுவிடக் கூடாது. நான் சொல்வதை நீ முழுமையாக கேட்டால் நிச்சயமாக உனக்கு புரியும். என் குழந்தை ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது ஒன்று நீ அதை கண்டுகொள்ளாமல் இருக்க வேண்டும், இன்னொன்று தெரிந்ததை உணர்த்திவிட்டு ஒன்றும் சொல்லாமல் ஒதுங்கி நிற்க வேண்டும். தானாகவே மனமுகந்து நாம் இத்தனை தவறுகளை செய்து விட்டோமே, நமக்கு அவர்கள் எந்த தண்டனையையும் கொடுக்கவில்லையே என்று நினைத்து மனம் திருந்தி அவர்களே உன்னை தேடி வருவார்கள். அதை விட்டு விட்டு அதை நீ மிக பெரிய பிரச்சனையாக்கி உன் மனதையும் காயப்படுத்தி அவர்கள் மனதையும் காயப்படுத்தி எல்லோருக்கும் ஒரு சிறிய விஷயத்தை தெரியப்படுத்துவாய். ஆனால் அது சிறிய விஷயம் அல்ல, மிக பெரிய விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான்கு சுவர்களுக்குள் நடக்க இருக்கின்ற பிரச்சனையை எல்லோருக்கும் தெரியும்படி நீ செய்து விட்டாய் ஆனால் நிச்சயமாக தவறு செய்தவர்களின் மனம் வேதனைப்படும். மீண்டும் இந்த தவறை செய்யக்கூடாது என்று ஒருபோதும் தோணாது. மீண்டும் மீண்டும் இதனை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்கு தானாகவே வந்துவிடும். இது மனிதனினுடைய இயல்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். தவறு செய்தால் அதை எப்படி எடுத்து சொல்ல வேண்டுமோ அப்படி எடுத்து சொல்லி அந்த பிரச்சனையை முடிக்கத்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஒரு சிறிய தவறு செய்கிறவர்களை மிக பெரிய தவறு செய்கின்ற அளவிற்கு நீ தூண்டி விட்டு விடாதே என்றுதான் அம்மா உனக்கு சொல்கிறேன். என் தங்கமே, இதுவரை நடந்ததை எல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். பிரிவுகள் என்பது வந்துவிட்டால் சற்று தொலைவாக சென்று இருக்கின்ற உறவானது நிச்சயமாக மீண்டும் உன்னை தேடி வரத்தான் போகிறார்கள். என் குழந்தையே, இந்த பிரிவு நிரந்தரமானது அல்ல. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் சந்தோஷமான சூழ்நிலை வரத்தான் போகிறது. உனக்கு துணையாக அதற்கு இந்த வராகி அம்மா நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. தாயானவள் நான் ஒருபோதும் இருக்கின்ற பிரச்சனைகளை நிரந்தரமாக வைக்க வேண்டும் என்று நினைப்பது கிடையாது. எல்லாம் சரியாகி நீ முன்னேற்றம் அடையும் போது உன் தாயை பற்றி நீ புரிந்து கொள்வாய். அம்மா நம் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாள் என்று. எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு அனுபவ பாடம் கிடைக்க வேண்டும் அல்லவா? உறவுகளை அத்தனை எளிதாக எண்ணிவிடக் கூடாது. அதுவும் வாழ்க்கை துணையாக இருக்கின்ற உறவு, உயிரான உறவு என்று ஒன்று இருக்கும் பொழுது அவர்களின் உணர்வுகளை புரிந்து அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள வேண்டும். நீ அப்படி நடக்க தொடங்கினால் தானாகவே அவர்களும் இது போன்ற நடக்க தொடங்கி விடுவார்கள். தானாக மரியாதை கிடைக்கும் பொழுதுதான் தானும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் வரும். உனக்கு அப்படித்தானே என்பதை முதலில் புரிந்து கொள். யாரிடமும் ஒருபோதும் உன்னுடைய உயிரான உறவை விட்டு கொடுக்க கூடாது.
எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையில் இருந்து உன் உயிரான உறவை நீ மீட்டெடுக்கத்தான் நினைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அதோடு சேர்ந்து பிரச்சனைகளில் பங்கெடுத்து கொள்ளாமல் ஒதுங்கி நிற்க நினைக்காதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ அவருக்கு கை கொடுக்கின்றாயோ அதுபோல அவரும் உனக்கு கை கொடுத்து ஆபத்து சூழ்நிலையில் இருந்து உன்னை காப்பாற்ற உன்னை தேடி ஓடி வருவார் என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு மாறத்தான் போகின்றது. அதற்கு இந்த வராகியானவள் உன்னோடு இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. எல்லாவற்றையும் சகித்து கொண்டும் பொறுத்து கொண்டும் வாழ்க்கையை சில காலம் நீ நடத்திவிட்டால் மீண்டும் அந்த வாழ்க்கை ஒருபோதும் உன்னை விட்டு செல்லாது. கஷ்டங்கள் முதலில் அதிகமாக இருக்கும். தாங்கிக் கொண்டு விட்டால் அதன் பிறகு உனக்கான சந்தோஷங்கள் நிச்சயமாக உனக்காக காத்து கொண்டிருக்கும். புதிதாக ஒரு விஷயத்தை பழகும் பொழுது கற்றுக்கொள்வது சற்று சிரமம்தான். ஆனால் அதுவே வாழ்க்கை என்று ஆகும் பொழுது அது உனக்கு பழகிவிடும். சந்தோஷமான வாழ்க்கையாக உனக்கு ஏற்றாற் போல அதை நீ மாற்றிக்கொள்ளும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதமும் அன்பும் என்றுமே முழுமையாக இருக்கும். வேண்டும் வரம் தருபவனே போற்றி, வேட்டை பிரியனே போற்றி போற்றி.